வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் டேட்டா வேலிடேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த பார்க்குற சீட்டில் நம்ம என்ன டேட்டாவை இன்புட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது நம்ம வந்து செட் பண்ணுறது. இந்த இடத்துல எனக்கு இதுதான் வேணும், இதை தவிர்த்து வேறு எதுவும் வரக்கூடாது. உதாரணத்துக்கு இந்த காலம் ஏல எம்ப்ளாயி ஐடின்னு வச்சுருக்கேன்னா இதில் வேர்ட்ஸ் எதுவும் வேணாம். எம்ப்ளாயி ஐடியும் பார்த்தீங்கன்னா இதில் கீழே கொடுத்துருக்கேன் பாருங்கள், 2025 001லேருந்து 2025 100 ஐடி. எனக்கு இந்த நம்பர் மட்டும்தான், அதுக்குள்ளே வேறு நம்பர் அடித்தா அக்செப்ட் பண்ணக்கூடாது இப்படிங்கிற மாதிரியா. ஓடி ஹவர்ஸ்னு வச்சுக்கோங்க, ஒரு 5 ஹவருக்கு மேலே அது யாரும் அடிக்கக்கூடாது. இப்போ தவறுதலாக இப்போ ஒரு 3.5 4.5க்கு புள்ளி வைக்காமல் விட்டோம்னா என்ன ஆகும்? 3.5ங்கிறது 35 45ன்னு போயிருமா? அந்த மாதிரி தவறுகள் நடக்காமல் இருக்க அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் இந்த data validation பண்ணுறது. நிறையா அதில் வந்து நீங்கள் சொல்லலாம். ஒரு டைம் செட் பண்ணுறது, டேட் நம்ம இந்த இதுக்குள்ளே செட் பண்ணுறது, கஸ்டமாக கூட பார்த்தீங்கன்னா நம்ம கேப்ஸ் லெட்டரை இதில் கொண்டாடுறது பண்ணுறது, ஃபார்முலா உதவியோட நம்ம கொண்டாடுறது. உதாரணத்துக்கு இப்போ இந்த இதில் நம்ம கேபிட்டல் லெட்டர் மட்டும்தான் அடிக்கணும்னாலும் அதையும் முடியும், கஸ்டம்ஸில் போய் ஃபார்முலா மூலமாக பண்ண முடியும். அப்புறம் வேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இவ்வளோ லிமிட்டில் தான் எனக்கு அடிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ராப் டவுன் லிஸ்ட் மூலமாக எனக்கு அடிக்காமல் டைப் பண்ணாமல் செலக்ட் பண்ணால் கொண்டாடுது. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம்.
வீடியோவில் போகிற
அதுக்கு முன்னாடி இன்னும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண கையோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கன் ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணுங்கள். அப்பொழுது நான் போடுற அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கிடைக்கும். வாங்க டிலே பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போகலாம். இந்த data validation எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த டேட்டா டேப்பில் போனீங்கன்னா இந்த இருக்கு பாருங்க, இதுதான் data validation, தெரியுதுங்களா? ஸோ அதை நம்ம ஒரு வேலையை தொடங்குறதுக்கு முன்னுக்கு நம்ம செலெக்ஷன் பண்ணிக்கிட்டு பார்க்கணும். உதாரணத்துக்கு நான் இப்போ எம்ப்ளாயி ஐடி இப்போ நான் அதை செலெக்ஷன் பண்ணிக்கிறேன். இந்த இதை செலெக்ஷன் பண்ணிட்டு இந்த இதுக்குள்ளே நான் டேட்டா வேலிடேஷனை இன்புட் பண்ண போகிறேன். ஸோ நான் டேட்டா டேப்பில் போய் இந்த டேட்டா வேலிடேஷனை ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். பண்ண உடனே எனக்கு பாருங்கள் இந்த மாதிரி டேபிள் வருதுங்களா? இதில் பாருங்கள் 3 காமிக்க வருங்க, செட்டிங்ஸு, இன்புட் மெசேஜு, எரர் அலர்ட்னு சொல்லி. ஸோ இது செட்டிங்ஸ் வந்து இதில் இப்போ அலோவ் எனி வேல்யூன்னு இருக்கு பாருங்க. அப்படிங்கிற இப்போ நம்ம இதில் என்ன வேணாலும் டைப் பண்ணலாம், எது வேணாலும் பண்ணலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இங்கே நம்ம இப்போ அளவுக்கு அப்புறம் அடுத்து whole number, decimal, list, date, time, text length, custom இதுக்கெல்லாம் நம்ம செட் பண்ணோம்னா அது என்ன செட் பண்ணுறோமோ அது மட்டும்தான் அங்கே ஃபங்க்ஷன் ஆகும். இப்போ ஓகேங்களா? ஸோ எனி வேல்யூங்கிற ஸ்டாண்டர்டு. அடுத்து இந்த பாருங்கள் இன்புட் மெசேஜ்ன்னு இருக்கு பாருங்க. இப்போ ஏதாவது நம்ம ஒன்று செட் பண்ணிவிட்டு அது வந்து அவங்க வேறு தவறுதலாக அடிச்சுன்னா அவங்களுக்கு வந்து காமிக்கணும்ல, நீங்கள் வந்து இந்த இடத்துல தவறு அடிக்கிறீங்கன்னு. இப்போ உதாரணத்துக்கு இப்போ டைட்டில் இந்த இடத்துல ஒரு வார்னிங்னு போட்டுக்கலாம். வார்னிங் போட்டு இன்புட் மெசேஜ் இப்போ என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு இருக்குல்ல. இப்போ நான் அந்த போட்டிருக்குல்ல 2025 001லேருந்து 2025 100 இது எனக்கு இந்த சீரியல் நம்பர் வேணும் அப்படிங்கல, அதுக்குண்டான வேர்ட்ஸ்கள் நம்ம இங்கே ஃபில்லப் பண்ணி வச்சிட்டோம்னா அவங்க வேறு நம்பர் அடித்தாலும் அவங்களுக்கு டிஸ்பிளேல காமிக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி தான் இந்த எரர் அலர்ட்டும் அதே சேம் நோட்ஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இங்கே வந்து 3 ஸ்டெப்ஸ் இருக்குது. ஸ்டாப்பு, வார்னிங்கு, இன்ஃபர்மேஷன் இருக்கு பாருங்க. இப்போ வார்னிங்னா இப்போ எப்படி சொல்கிறேன்னா, அந்த எரரையும் வந்தாலும் அவங்க வந்து சேஞ்சஸ் பண்ணிக்க முடியும், அவங்களுக்கு காமிக்கும், ஆனால் சேஞ்சஸ் பண்ணிக்க முடியும். இன்ஃபர்மேஷன்னா அவங்களுக்கு நோட்டிஃபிகேஷனு இங்கே நம்ம கொடுத்துருக்க மெசேஜுகள்லாம் காமிக்கும். இன்ஃபர்மேஷனாக அவங்க தெரிஞ்சுக்கிட்டு அவங்க மாற்றுறனா மாற்றிக்கலாம் இப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸ்டாஃபில் இந்த ஸ்டாப்புங்கிறதுல வச்சோம்னா அவங்க எதுவுமே சேஞ்சஸ் பண்ண முடியாது. நம்ம என்ன செட் பண்ணி வச்சுருக்கோமோ அதை மட்டும்தான் பண்ண முடியும். இந்த மாதிரி உள்ள விஷயம் தான் இன்புட் மெசேஜ், எரர் அலர்ட்டு. ஓகேங்களா? இப்போ நம்ம செட்டிங்ஸ் போய்க்கலாம். செட்டிங்ஸில் இப்போ எனி வேல்யூவில் இருக்கா? இப்போ நம்ம எம்ப்ளாய் ஐடியில் இப்போ நம்ம பாருங்கள் ஹோல் நம்பர்னு இருக்கு பாருங்கள், இதை செலெக்ஷன் பண்ணிக்கிறோம். இப்போ பிட்வீன் வந்துருச்சு. இப்போ உங்களுக்கு நம்பரு எந்த நம்பர்லேருந்து எந்த நம்பர் வேணும் அப்படின்னு கேட்கல. இப்போ நான் 2025 001 அப்படின்னு டைப் பண்ணிட்டு 2025 100 இந்த நம்பருக்குள்ளே தான் எனக்கு வந்து இந்த எம்ப்ளாயோட ஐடியை எனக்கு நான் செட் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி செட் பண்ணிட்டு, அடுத்து இன்புட் மெசேஜில் இங்கே வந்து warning enter an employee ID from 20251 to 20100ன்னு அடிச்சுக்கிட்டு ஓகேங்களா, இன்புட் மெசேஜ் ஓகே பண்ணிக்குவோம். இப்போ பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக வார்னிங் அந்த இது டிஸ்பிளே காமிக்குது பாருங்க, காமிக்குதுங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் இப்போ இந்த இடத்துல இப்போ நீங்கள் 002 அப்படின்னு அடித்தோம்னா இப்போ எடுத்துக்குது பாருங்க, 2025 098 அப்படின்னாலும் எடுத்துக்கிறோம். இப்போ இதே இது 2026 001ன்னு அடித்தா எடுத்துக்காது. பாருங்கள், நோட்ஸ் இப்படி வருதுங்களா? இப்போ இது வந்து நீங்கள் ரீட்ரை பண்ணாலும் இப்போ எடுத்துக்காது. இப்போ நான் ரீட்ரை பண்ணி நான் வேறு என்ன, நான் அந்த அந்த நான் செட் பண்ண நம்பரை கொடுத்தா மட்டும்தான் முடியும். அதை தவிர்த்து நம்ம வேறு எது பண்ணோம்னாலும் முடியும். அதையும் சேஞ்சஸ் பண்ணுறனாலும் அது பண்ணலாம். அதுக்கு தான் திரும்ப இதை செலெக்ஷன் பண்ணிக்கிங்க. செலெக்ஷன் பண்ணிட்டு இந்த டேட்டாவில் data validation போய்க்குங்க. போய்கிட்டு இங்கே எரர் அலர்ட் இருக்குல்ல, இங்கே ஸ்டாப்புன்னு இருக்கு பாருங்க. ஸ்டாப்புக்கு பதிலாக இந்த இடத்துல வார்னிங் கொடுத்துட்டோம்னா வார்னிங்கை இந்த மாதிரி இந்த சிம்பிளில் காமிக்கும். அப்போ நம்ம இந்த காப்பி பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ நான் வார்னிங்கில் மாற்றிருக்கேன். இப்போ ஓகே கொடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், இப்போ நான் திரும்ப நான் டைப் பண்ணுறேன் 2026 002. இப்போ பாருங்கள், வார்னிங் காமிக்குது. இப்போ நீங்கள் வந்து கண்டினியூ பண்ண நினைக்கிறீங்களா? எஸ் கொடுத்தா எஸ் ஆயிக்குது பாருங்க. ஸோ வித்தியாசம் புரியுதுங்களா உங்களுக்கு? திரும்ப நான் போய்க்கிறேன் டேட்டா வேலிடேஷனு.
ஸோ இது இன்ஃபர்மேஷன் கொடுத்தீங்கன்னா ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் மட்டும் காமிக்கும். இந்த இடத்துல நீங்கள் இந்த நம்பர் மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி காமிக்கும். அது நம்ம ஸ்டாப் கொடுத்துட்டோம்னா ஸ்டாப்பில் ஆயிக்கிறோம். ஓகேங்களா? இன்புட் மெசேஜு இப்போ வேணாம்னு நினச்சோம்னா அந்த இடத்துல இந்த கிளியர் ஆல் இருக்குல்ல கொடுத்துட்டு ஓகே கொடுத்துக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஓடி ஹவர்ஸை நான் செலெக்ஷன் பண்ணிக்கிறேன். திரும்ப நான் Data Validation போய்க்கிறேன். இப்போ செட்டிங்ஸ் போய்க்கிறேன். இப்போ நம்ம ஹோல் நம்பர் பார்த்தோமா, அடுத்தது டிசம்பிள் பார்க்க போகிறோம். டிசம்பிளில் நான் பிட்வீனே வச்சுக்கிறேன். இப்போ எனக்கு வந்து ஓடி ஹவர் வந்து 5 மணி நேரத்துக்கு மேலே அந்த அந்த காலத்துக்குள்ளே அடிக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ நான் அந்த இடத்துல வந்து நான் வந்து மினிமம்ல 0.5 அரை மணி நேரம் வச்சுக்கிறேன் மினிமம். மேக்ஸிமம் ஒரு 5 ஹவர் கொடுத்துட்டு செட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த இடத்துல நான் 2.5 அடித்தா எடுத்துக்கிறோம். இப்போ நான் மறந்துட்டு 2.5க்கு புள்ளி அடிக்காமல் 25ன்னு அடித்தேன்னா எடுத்துக்காது. அப்போ இதுக்கு நம்ம 4.8 அடித்தா கூட எடுத்துக்கிறோம். 5 ஹவருக்கு மேலே நீங்கள் இதில் அடிக்க முடியாது. அப்போ நம்ம டைப் பண்ணல தவறுகளை வந்து தவிர்க்க முடியும். நிறைய இடங்கள் தவறுகள் தவிர்க்கனால பெரிய பிரச்சனையாகும் இல்லையா? அந்த மாதிரி தவறுகள்லாம் இந்த Data Validation மூலம் ஈஸியாக நம்ம தவிர்க்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயி நேம். உதாரணத்துக்கு நான் ஒரு எம்ப்ளாயி நேம்னு வச்சுருக்கேன்ல, இதில் பாருங்கள். இப்போ நான் Data Validation போய்க்கிறேன். Data validation settings any value. அடுத்தது பாருங்கள் டிசம்பிள் கூட லிஸ்ட்டுன்னு வருது பாருங்க. இது லிஸ்ட்னா இப்போ ஒரு கம்பெனி பேரோ ஏதோ ஒன்று நான் டைப் பண்ணல, எனக்கு ஓயாம ஓயாம அடிக்க வேணாம், ஆட்டோமேட்டிக்காக அந்த கீழே ட்ராப் டவுன் லிஸ்ட்டுங்கிறது ட்ராப் டவுன் லிஸ்ட்டு எனக்கு லிஸ்ட்டாக க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிறது இதில் வந்து முடியும். ஓகேங்களா? இப்போ நான் அதுக்கு நான் உங்களுக்கு நான் இந்த இடத்துல நான் ஒரு அடித்து வச்சுக்கிறேனே. இப்போ உதாரணத்துக்கு ஆறுமுகம், நல்லதம்பி, குமார், செல்வம் அப்படின்னு பேர் அடிச்சிருக்கேன்னா, இப்போ நான் உதாரணத்துக்கு நான் செலெக்ஷன் பண்ணிக்கிறேன். திரும்ப நான் இப்போ ட்ராப் டவுன் லிஸ்ட்டு போய்க்கிறேன். எனி வேல்யூவில் இப்போ லிஸ்ட்டை செலெக்ஷன் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இந்த சோர்ஸ் ஆஃப் பாத்தில் இதை ஃபுல்லாக நான் டைப் பண்ணாமல் நான் செலெக்ஷன் பண்ணிக்கிட்டு என்டர் கொடுத்துக்கிறேன். இப்போ வந்துட்டு சோர்ஸில் இதை எடுத்துக்கிச்சு, ஓகே கொடுத்துக்கிறேன். இப்போ இந்த இடத்துல போய் நான் இந்த வருங்க பக்கத்தில் ஏரோ மாதிரி இருக்குங்களா, தொட்டனாவே போதும், பேரை நான் ஆட்டோமேட்டிக்காக ஃபில்லப் பண்ணலாம். இதுதான் அந்த ட்ராப் டவுன் லிஸ்ட். இந்த லிஸ்ட்டு மூலமாக நம்ம இந்த மாதிரி நம்ம ஈஸியாக நம்ம செட் பண்ணிக்க முடியும். ஒரு சப்ளையரு, ஒரு 50 சப்ளையர் இருக்குது, டக்குன்னு நம்ம செலெக்ஷன் பண்ணி ஒரு சில இதுகள் வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம அந்த மாதிரி பண்ணுறதுக்கு செட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டேட்டு டைமு நான் ஒரு காலம் உருவாக்கிறேன். இந்த இடத்துல டேட்டுன்னு பண்ணிக்கிறேன். ஸோ எனக்கு தேவையான டேட்டா செலெக்ஷன் பண்ணிட்டு Data Validation போய்க்கிறேன். ஸோ இங்கே லிஸ்ட் இருக்கா, நான் அந்த லிஸ்ட்டை ரிமூவ் பண்ணிடுறேன். ஓகேங்களா, லிஸ்ட்டை ரிமூவ் பண்ணிடுறேன் இப்போ புதுசாக க்ரியேட் பண்ண காலத்தில். அடுத்து டேட்டு, அந்த டேட்டை சூஸ் பண்ணிக்கிட்டு திரும்ப பிட்வீன்லேயே வச்சுக்கிட்டு எனக்கு வந்து இந்த வருஷத்துக்குள்ள டேட்டு மட்டும்தான் நான் இங்கே வந்து நான் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் டேட் எண்ட் டேட்டில் நான் ஒரு டேட்டா என்ட்ரி பண்ணுறேன். வேறு வேறு டேட் தவறுதலாக அடிச்சிடக்கூடாது இல்லையா? அந்த மாதிரி இதில் நம்ம தவறுதலாக அடித்தோம்னாலும் காமிச்சிடும் இல்லையா? ரொம்ப யூஸ்ஃபுல்லான இதுதான் இந்த டேட்டா வேலிடேஷனு. ஓகேங்களா? அப்போ நான் இப்போது 1/1/2025 31/1/2025 அப்படின்னு கொடுத்துட்டு ஓகே கொடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், 1/2/2025 எடுத்துக்கிறோம். நான் செட் பண்ணது வந்து 1/1/2025 31/1/2025 செட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஒரு மாதம் தான் செட் பண்ணியிருக்கேன், நான் ஒரு வருஷம்னு வச்சேன். ஓகேங்களா? ஸோ அப்போ ஒரு மாதத்துக்குள்ளே டேட்டா மட்டும்தான் இதில் என்ட்ரி பண்ண முடியும். அதுதான் எரர் காமிச்சிருக்கு. அப்போ நான் இப்போ உதாரணத்துக்கு 25/1/2025 அடித்தேன்னா எனக்கு ப்ராப்ளம் வரல. 31/1/2025 அடித்தா ப்ராப்ளம் இல்லை. அதே இது 1/2/2025 அடித்தா எடுத்துக்கலை. ஏன்னா ஒரு மாதத்துக்கு மட்டும்தான் அதில் வந்து நான் செட் பண்ணி வச்சுருக்கேன். டைமும் செட் பண்ண முடியும். சேம் அதே மெத்தடு தான். போயிட்டு இதுக்கு பதிலாக டைமு பிட்வீன்லேயே வச்சுக்கலாம். இங்கே நம்ம டைமு, நம்ம என்ன டைம் வேணும், என்ன எண்டு வேணும் அப்படி செட் பண்ணோம்னா அதுக்கு தகுந்த மாதிரியே உங்களுக்கு டைமும் செட் பண்ணிக்க முடியும். இப்போ அடுத்ததாக பார்த்தோன்னா டெக்ஸ்ட் லென்த்து. நம்ம அடிக்க போகிற டெக்ஸ்ட்டு வந்து ஒரு இவ்வளவு தான் இருக்கணும், குறிப்பிட்ட இதுக்கு மேலே அதில் வந்து செல்லில் வந்து அடிக்கக்கூடாது அப்படின்னு நினச்சோம்னா அதை நம்ம செட் பண்ணுறது. ஸோ அதுக்கு நம்ம இதை நம்ம செலெக்ஷன் பண்ணிக்கிறோம். இந்த இடத்துல நம்ம வந்து டெக்ஸ்டோட லென்த்து பண்ண போகிறோம். ஓகேங்களா? செலெக்ஷன் பண்ணிட்டு திரும்ப நம்ம Data Validation போய்க்கிடுவோம். போய்கிட்டு செட்டிங்ஸில் அளவுங்கிற இடத்துல நம்ம இங்கே டெக்ஸ்ட் லென்த் கொடுத்துக்குவோம். பிட்வீன்லேயே இருந்துட்டு போட்டுரும். இது கீழே பிட்வீன் கிட்டத்தட்ட நிறையா இருக்கும். உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த greater than equal, less than, greater than, not equal to, நம்ம எதுனா மதிக்கலாம். நான் பிட்வீன்லேயே வச்சுக்கிறேன். மினிமம் வந்து ஒரு டெக்ஸ்ட்டு, மேக்ஸிமம் ஒரு 10 அப்படின்னு வச்சு ஓகே கொடுத்துக்கிறேன். உதாரணத்துக்கு என் பேரை அடிக்கிறேன் பாருங்கள், நல்ல தம்பி எடுத்துக்கல. ஏன்னா என் பேர் வந்து 11 லெட்டர் வருது. ஓகேங்களா? இதில் நான் ஒரு ஐயை மட்டும் எடுக்கிறேன், எடுத்துக்கிடுச்சு பாருங்க. ஸோ இந்த மாதிரி இப்போ வந்து நம்ம வந்து டெக்ஸ்டோட லென்த்து வந்து ஒரு 10 கேரக்டர் தான் நம்ம வந்து செட் பண்ணியிருக்கோம். 10க்கு மேலே முடியாதுங்கிற மாதிரி செட் பண்ணியிருக்கோம். இந்த பேர்கள்லாம் எடுத்துக்கிறோம். பெருசாக நீங்கள் அடிக்க நினச்சிங்கன்னா எடுத்துக்காது.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து கஸ்டம் செட்டிங்கு. டேட்டா வேலிடேஷனில் கஸ்டம் செட்டிங்கு, இதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லானது கஸ்டம் செட்டிங்ஸு. நம்ம இப்போ ஒரு கஸ்டமில் நிறையா இதை பற்றி விளக்கமாக சொல்லணும்னா 10 நிமிஷம் உங்களுக்கு அடுத்த ஒரு வீடியோவே போடலாம். ஒரு எனக்கு இந்த இடத்துல எனக்கு கேபிட்டல் லெட்டர் மட்டும்தான் வேணும், அந்த மாதிரி ஃபார்முலாவோட உதவி மூலமாக அதை வந்து பண்ண முடியும். ஓகேங்களா? இப்போ நான் வந்து இந்த இடத்துல நம்பர்ஸ் மட்டும்தான் வேணுங்கிற மாதிரி நான் செட் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு நான் திரும்ப நான் இந்த இதை செலெக்ஷன் பண்ணிட்டு நான் Data Validation போய்க்கிறேன். போய்கிட்டு இந்த இடத்துல போய் கஸ்டம்னு கொடுத்துக்கிறேன். இது பிட்வீன்லாம் அப்படியே இருக்கும். இந்த இடத்துல நான் வந்து ஃபார்முலா அப்ளை பண்ண போகிறேன். Equal to is number open bracket. இந்த நான் எங்கே செலெக்ஷன் பண்ணணும், ஒரு ஃபஸ்ட்டு செல்லை மட்டும் நான் செலெக்ஷன் பண்ணிவிட்டு இதை க்ளோஸ் ப்ராக்கெட் பண்ணி என்டர் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், இப்போ இங்கே வந்து நம்பர் மட்டும்தான். நம்பர் நீங்கள் எது வேணாலும் நீங்கள் டைப் பண்ணலாம். எடுத்துக்கிறோம் பாருங்கள், 1 2 3 எதுனாலும் டைப் பண்ணணும். ஆனால் இப்போ இந்த இடத்துல போய் நீங்கள் வேறு ஏதாவது டைப் பண்ணுங்களேன், எடுத்துக்காது, பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி செட்டிங்காகவும் நீங்கள் பண்ண முடியும். இதில் நம்ம வந்து ஃபார்முலாவோட உதவியோட இதில் வந்து நம்ம கஸ்டமாக நம்ம வந்து நம்பர்கள் மட்டும்தான். இப்போ நம்ம எம்ப்ளாய் ஐடிங்கிறோம்னா இதில் எம்ப்ளாய் ஐடி நம்பர்ஸை தவிர்த்து வேறு எதுவுமே டைப் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கு செட் மாதிரி பண்ணிக்கலாம். கேபிட்டல் மட்டும்தான் வேணும், ஸ்மால் லெட்டர் தான் வேணும், இது மாதிரி அது கஸ்டமாக நம்ம என்ன வேணுமோ ஃபார்முலாவோட உதவியில் ஒன்று பண்ணிக்கலாம். I hope உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிறதுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண கையோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கன் ஆல் நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணுங்கள். அப்பொழுது நான் போடுற அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கிடைக்கும். நன்றி. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.